வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இருவேறு புயல்கள் வட அரைக்கோள காற்றை தென் அரைக்கோளம் நோக்கி இருக்கின்ற காரணத்தினால குளிரலை நிலவுகிறது. தொடர்ந்து கிழக்கு காற்று சந்திக்கும் சாதக அமைப்பு இல்லாத காரணத்தினால வட இந்திய குளிரலை ஒற்றை காற்று மட்டுமே வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால, உயரழுத்த காற்று வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால குளிரலை மட்டுமே நீடிக்கிறது. தொடர்ந்து இதே நிலை வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடிக்கும். அதாவது குளிரலை மட்டுமே. தற்பொழுது மொரீஷியஸ் நாட்டை கடந்து கொண்டிருக்கக்கூடிய கேண்டைஸ் புயல் அந்நாட்டிற்கு மழை பொழிவை, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காற்று சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலே காற்று சேதம் இல்லாவிட்டாலும் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆங்கிரெக் புயல் என்று என ஆங்கிரெக் புயலானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுமத்ரா அருகே நீடித்து கொண்டிருந்தது. அதுக்கும் விலகி சென்று கொண்டிருக்கிற காரணத்தினால காற்றோட அமைப்பு அடுத்ததாக வரக்கூடிய காற்று சுழற்சி தற்பொழுது மலேசியா மலேசியாவிற்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது தாய்லாந்து வளைகுடா பகுதியிலிருந்து சுமத்ரா பகுதிகளுக்கு வந்து அது மேற்கு நோக்கி வந்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மழையை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி உடனடியாக ஈர்க்கப்படாமல் சற்று மேற்கு நோக்கி வந்த பிறகு, இலங்கை வரை வந்த பிறகு அது தெற்கு நோக்கி ஈர்ப்பதற்கான சாதக சூழல் அமைத்திருக்கிற காரணத்தினால வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு தொடங்கும் மழை இலங்கையின் தெற்கு முக்கால் பகுதியில் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த ஆறு நாட்களில் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை அவ்வப்பொழுது தமிழ்நாட்டுக்கும் எட்டி பிடித்து கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்பொழுது உறுதிப்படுத்தக்கூடிய பகுதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோர பகுதி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி ராதாபுரத்திலிருந்து அப்படியே சேரன்மகாதேவி அப்படியே பாபநாசம் வரைக்கும் உள்ள பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருச்செந்தூர் மற்றும் திசையன்விளை, இந்த திசையன்விளை ஒட்டிய பகுதிகள் எல்லாமே இந்த பகுதிகள் மட்டும் தற்பொழுது இலங்கைக்கு அடுத்தபடியாக உறுதியாகி இருக்கிறது. இன்னும் இலங்கைக்கு யாழ்ப்பாணத்திற்கும் கோடியக்கரை முனைக்கும் கோடியக்கரை முனைக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் தொண்ணூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. ஒரு ஐந்து சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உறுதி தான். லேசான மழைக்கு நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கும் நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. கோடியக்கரை முனை வேதாரண்யம் தாலுகா பகுதிக்கு நனைக்கு மழை லேசான மழைக்கு உறுதியாகி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கும் உறுதியாகி இருக்கிறது. அது டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையில் தொடங்கும் மழை ஜனவரி இருபத்தி ஒன்பது, ஜனவரி முப்பது, ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் மொத்தம் ஆறு நாளில் ஏதேனும் இரண்டு அல்லது மூன்று நாள் இந்த மழைப்பொழிவு டெல்டா கடலோரம் தென்கடலோரத்துக்கு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. டெல்டா கடலோரம் தென்கடலோரம், மன்னிக்கவும், டெல்டா கடலோரம் தென் மாவட்டங்கள் சொல்லலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளில தமிழ்நாட்டில் மேகம் சூழ்ந்து காணப்படும். நூறு சதவீதம் உறுதியாக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மேகம் சூழ்ந்து காணப்படும். கடுமையான மழை வருவது போன்ற ஒரு வானிலையை மேகமூட்டத்துடன் கொடுத்து கொண்டே இருக்கும். அதிகாலையில் மேகமூட்டம் இருக்கும், பிறகு வெயில் வந்து விலகியது போல் இருந்தாலும் மீண்டும் பத்து மணியிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும், பகல் நேரத்தில் காலை பத்து மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் மதிய நேரத்தில் கடுமையான மேகமூட்டம் இருக்கும். ஜனவரி இருபத்தி ஒன்பது கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதியில் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒருவேளை அன்றைக்கு வராவிட்டால் நாம மழைப்பொழிவே கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் தான் நூறு சதவீதம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலேயும் முன்னேறி வரலாம். ஏன்னா நாம் வந்து உறுதிப்படுத்த முடியவில்லை. காரணம் என்னன்னா குளிர் அலை அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிலநடுக்க குமரி முனைக்கு நேராக தான் அந்த ஆங்கிரேக் புயல் அமைய போகிறது. அது குளிர்காற்றையும் இருக்கிறது, கிழக்கு காற்றையும் ஈர்க்கும் வகையில் காற்று சுழற்சி இலங்கைக்கு அருகே அமைய போகிறது. இருவேறு காற்றுகள் சந்திப்பு தான் நம்ம கடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்த போகிறது. ஆக இருவேறு மாவட்டங்கள் சந்திப்பு ரெண்டுமே சனி சரி ப சரி வேகத்தில், அதாவது ரெண்டுக்கும் சரி பவர்ல இருக்கு. அதனால ராமேஸ்வரம் தொட்டு கொண்டு செல்லக்கூடிய குளிர்காற்று உள்ளே வந்ததுன்னா சிவ ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ராமேஸ்வரம் தொட்டு கொண்டு செல்லக்கூடிய அந்த குளிர்காற்று இன்னும் கொஞ்சம் உள்ள போனுச்சுன்னா தனுஷ்கோடியும் தாண்டி அந்த குளிர்காற்று போவோம். இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மதில் மேல் பூனையாக இருக்கிறது அப்படிதான் சொல்லலாம்.
பூனை இங்கே குதிக்குமா அங்கே குதிக்குமா அப்படித்தான் இருக்கு. ஆனால் இருந்த பொழுதிலும் இலங்கைக்கு மழை உறுதியாகி இருக்கிறது. கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்திற்கும் தொண்ணூத்தைந்து சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து தண்ணீரை எதிர்பார்த்து இருக்கிறீங்க. ஆகவே நூறு சதவீதம் உறுதியாக மழை பெய்யும் என்று நாம் சொல்லியும் விட முடியாது, பெய்யாது என்று சொல்லியும் விட முடியாது. ஆகவே இன்னும் இன்றைக்கு தேதி இருபத்தி நாலு, இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கிறது. பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கு வாய்ப்பு. ஆகவே இந்த ஆறு நாளுமே குழப்பமான வானிலையை கொடுக்கும். கடந்த பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி மழை பெய்யும்னு சொன்னோம். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழை சொன்னோம், தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் மழை சொன்னோம். ஆனால் எதிர்பார்த்ததை விட டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம் வேளாங்கண்ணி பகுதிக்கு நல்ல மழை பொழிவு மூணு சென்டிமீட்டர் கொடுத்துச்சு. தென் மாவட்டங்களுக்கு அடுத்த நாள் தான் கொடுத்துச்சு. புரியுதுங்களா? அதே போல நாம் எதிர்பார்ப்பதை விட மாறியும் அமையலாம். அப்படித்தான் இருக்கிறது வானிலை அமைப்புகள். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் இலங்கைக்கு மழை உறுதி. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள் மேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை கொடுக்கும். அதில் ஆறு நாளில் ஏதேனும் இரண்டு நாள் டெல்டா மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழை லேசான மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழை லேசான மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக ஒரு நாளாவது அது டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் தென்கடலோர பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் அமைப்பு இருக்கிறது. அது முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம், வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். ஆகவே அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். வந்தாலும் பெரிய மழை இருக்காது. ஆனால் விவசாயிகளுக்கு டெல்டா மாவட்டங்களில் தற்பொழுது எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் மழைப்பொழிவு கொடுத்தால் பரவாயில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆய்வறிக்கை தொடர்கிறது. ஆய்வறிக்கையில் இணைந்தே இருந்த அன்போடு இணைந்தே இருந்த அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.